இன்றைக்கு எல்லோருக்கும் சிறுதானிய உணவுகள்ல விழிப்புணர்வும் ஆர்வமும் இருக்குது. ஆனா அவற்றை சமைக்கணும் அப்படிங்கிற பொழுது நிறைய தவறுகள் ஏற்படுகிறது. தவறான செயல்முறையில செய்து சாப்பிட்டு விட்டு சரியா ஜீரணமாகல, உடம்பு சூடு ஏற்படுது அப்படின்னு பல பேர் சொல்றத நம்ம கேட்டிருப்போம். நான் பார்த்த வரைக்கும் சிறுதானியங்களை பெரும்பாலும் தவறான முறையில் தான் சமைக்கிறாங்க. இந்த பதிவில் சிறுதானியங்களை எந்த மாதிரி நீங்க தவறாக சமைத்து சாப்பிடுறீங்க, உண்மையிலேயே சிறுதானிய அரிசிகளை எப்படி சமைக்க வேண்டும் அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். சிறுதானியம் பற்றின இந்த ஒரு காணொளி மிக முக்கியமான ஒரு பதிவு. நமது உயிர் ஆற்றலை அதிகரிக்கக்கூடியதும் இன்றைக்கு இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் பிரச்சனைகளான சர்க்கரை வியாதி, கொலஸ்ட்ரால், பிபி போன்றவற்றிற்கான ஒரு அற்புதமான உணவாக இது இருக்கிறது. ஹாய், நான் உங்கள் அனிகா, இது உங்கள் அனிகா டாக்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு சிறுதானியங்கள் மீதான நல்ல விழிப்புணர்வு இருக்கின்றது. இந்த சிறுதானியங்களாகிய சாமை, திணை, குதிரைவாலி போன்றவற்றை நம்ம வாங்கி சமைக்கணும், சாப்பிடணும் அப்படின்னு எல்லோருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கு. இந்த உணவுகளெல்லாம் சர்க்கரை வியாதி, பிபி இது போன்ற பிரச்சனை உடையவர்களுக்கு அதனுடைய தாக்கத்தை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிற விழிப்புணர்வு எல்லோருக்கும் இருக்குது. காரணம் என்னன்னா, மீடியாக்களில் இதை பத்தி பேசுறதுனாலையும் மருத்துவர்கள் இதை பற்றி அறிவுறுத்துறதுனாலையும் நம்முடைய பழைய கால உணவு முறைகளுக்கு திரும்புவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கு. ஆனால் இவற்றை சமைக்கும் பொழுது பெரிய பிரச்சனை இருக்கிறது. நிறைய பேர் சொல்வதெல்லாம் குதிரைவாலி, திணை, சாமை அரிசி இந்த மாதிரி சிறுதானியங்களை நான் இட்லியாகவோ அல்லது தோசையாகவோ செய்து சாப்பிடுவேன் அப்படிங்கிறது. இந்த மாதிரி சிறுதானியங்களை தோசையாகவோ அல்லது இட்லியாகவோ சாப்பிடும் பழக்கம் பெரும்பாலானவங்களுடைய வழக்கமாக இருக்குது. பொதுவாகவே பல பேர் டிஃபன் அப்படின்னாவே இட்லி அல்லது தோசை அப்படிங்கறத நம்ம மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதனாலேயே சிறுதானியங்களை தோசையாகவும் அல்லது இட்லியாகவும் சாப்பிடும் பழக்கம் நம்மள பல பேருக்கு இருக்குது. இது முற்றிலும் தவறானது. தானியங்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலே குறிப்பாக திணை, குதிரைவாலி, சாமை இது எல்லாம் அரிசி வகைகளை சார்ந்தது. அரிசியை எந்த மாதிரி சமைப்போமோ அந்த முறையில்தான் நாம இந்த தானியங்களை சமைத்து உண்ண வேண்டும். இது போல பொழுது மட்டும்தான் நம்ம உடலுக்கு அதனுடைய சத்துக்கள் சரியான முறையில் சேர்வதோடு எந்தவித வாய்வு மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாது. முதலாவதாக அரிசி அப்படின்னு நீங்க எதை எடுத்தாலும் குறைந்தது அரை மணி முதல் 1 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். அது நெல் அரிசியாமி இருந்தாலும் சரி, அல்லது சாமை, திணை, குதிரைவாலி போன்றவைகளாக இருந்தாலும் சரி, அந்த அரிசிகளை சுத்தம் செய்வதோடு குறைந்தது 1 மணி நேரம் தண்ணீரில் ஊற வைப்பது நல்லது. இரண்டாவதா, அனைத்து விதமான தானியங்களையும் மற்றும் அனைத்து விதமான அரிசிகளையும் கூடுமான அளவு வேக வைத்து சாப்பிடுவதுதான் நல்லது. அந்த தானியங்களை மாவாக மாற்றி பயன்படுத்துவதை குறைத்து கொள்ள வேண்டும்.
நெல்லரிசி நீங்க இட்லியா தோசையாக சாப்பிடுவதை போல இந்த சிறுதானியங்களை அந்த மாதிரி சாப்பிடுறத முற்றிலுமாக தவிர்க்கணும். காரணம் என்னன்னா, அரிசி அப்படிங்கிறது பாலிஷ் செய்யப்பட்ட மோனோ கார்போஹைட்ரேட் உணவு. அதில் நம்ம சோடா உப்பு சேர்த்து தோசையாகவும் இட்லியாகவும் சாப்பிடுவோம். ஆனால் சிறுதானியம் அப்படிங்கிறது காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் உணவு. இது பாலிஷ் செய்யாத அரிசிகள் அப்படிங்கிறதுனால இதுல கார்போஹைட்ரேட்டும் இருப்பதோடு மற்ற நுண்சத்துக்களும் இருக்குது. இந்த நுண்சத்துக்களுடைய குணம் என்னன்னா, இது புளிக்காது, நொதிக்காது. இந்த மாதிரியான சிறுதானியங்களை நம்ம இட்லியாகவோ அல்லது தோசையாகவோ மாற்றி சாப்பிடும் பொழுதுதான் வைரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. எனவே சிறுதானிய அரிசிகளை நன்றாக உலை வைத்து, அதாவது நன்றாக தண்ணீர் கொதித்து வரும்பொழுது இந்த அரிசிகளை அந்த கொதிக்கிற தண்ணீரில் சேர்த்து குறைந்தது 20 நிமிடம் அதை நன்றாக வெந்ததுக்கு பிறகு ஒரு 10 நிமிடம் அடுப்பை அணைத்து அந்த சூட்டிலே வைக்க வேண்டும். இந்த மாதிரி செய்யறதுனால தான் அந்த அரிசி சோறாக மாறுகிறது. இது புழுங்கல் தானியங்களை சமைக்கும் பொழுது அடுப்பில் அந்த சாதத்தை வேக வைத்து அந்த தண்ணியை வடிகட்டி சாப்பிடலாம். பெரும்பாலும் பச்சை தானியங்கள் தான் கடைகள்ல கிடைக்குது. இது நீங்க 1க்கு 3 என்ற தண்ணீர் கணக்கில் சமைத்து சாப்பிடுவது நல்லது. இந்த மாதிரி சோறு போன்ற பதத்திற்கு வந்த இந்த சிறுதானியங்களை நீங்க இயல்பா அரிசியோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய காய்கறிகள், கூட்டு வகைகளை வைத்து சாப்பிடலாம். சாம்பார், ரசம், பொரியல், காய்கறி கூட்டு, சைவமோ அல்லது அசைவமோ எந்த உணவாக இருந்தாலும் இதோட சேர்த்து நம்ம சாப்பிடலாம். இந்த மாதிரி சிறுதானியங்களை சோறாக செய்து சாப்பிடுவதுதான் உடலுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. அடுத்ததா நீங்க கேட்கலாம், இதை நம்ம பிரஷர் குக்கர்ல சமைக்கலாமா? ஏன்னா இன்றைக்கு பிரஷர் குக்கர் இல்லாத வீடே இல்லை, அப்படித்தானே? பிரஷர் குக்கர்ல நீங்க அந்த சிறுதானியங்களை சமைக்கிறதாக இருந்தாலும் இதே அளவுக்கு, அதாவது 1 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணீர் அப்படிங்கிற கணக்கில் சமைக்கலாம். ஒரு முறை நீங்க இதை செய்து பார்த்துவிட்டு தேவைக்கேற்ப தண்ணீரை குறைக்கவும் கூட்டவும் செய்து கொள்ளலாம். எனவே சொல்லப்பட்ட இந்த முறைகளில் இந்த தானியங்களை சமைத்து அன்றாடம் உங்களுடைய உணவாக உண்பது மூலமாகத்தான் உங்களுக்கு இதனுடைய பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.